Israel இடம் எட்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு ஆயுதம் வாங்கும் India. ஈரானின் ஈரானை சுற்றி தற்போது பல போர்க்கப்பல்களை அனுப்பி முற்றுகையிடும் அமெரிக்கா. மேலும் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸில் போர் ஒத்திகை நடத்திய Iran. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இன்றைக்கு டாபிக் எதுனா middleeast டென்ஷன், அதனால் India பிரச்சனை, இதெல்லாம் தான். ஃபஸ்ட்டு Iran. Iran வந்து Israel உக்கு ஆகாத நாடு. Israel ஐ அழிப்பதை Iran என்பது அவர்கள் கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அங்கே இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்ட பிறகு கா கோமேனி அடுத்து இப்போ வந்திருக்க காம்னேனி இவர்களுடைய கொள்கை அதுதான். மிக தீவிரமாக இஸ்லாமியர்களுக்கு தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர்கள் அடிப்படையில் ஷியா இஸ்லாமியர்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் Iran ஈராக் போர் நடந்தது. அதுக்கடுத்து பல விஷயங்கள். இவர்களுக்கு ஆதரவாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா பல அமைப்புகள் இருக்கும், சேட்டலைட் அமைப்புகள். அவர்கள் எந்நேரமும் Israel மீது தாக்குதல் தொடுத்துட்டே இருப்பாங்க. இத்தனைக்கும் ஹமாஸ் வந்து சுன்னி அமைப்பு தான். ஆனால் Israel எதிராக இருக்கிறதுனால ஷியா நாடான Iran அவர்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இத்தனைக்கும் ஈரானுக்கு துருக்கி, சவுதி அரேபியா போன்ற பல நாடுகள் ஆகாது. அதற்கு அடுத்த விஷயம், இப்போது Israel Iran இடையே பெரிய பிரச்சனைகள். Israel அணு ஆயுதம், Iran அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முயற்சி செய்தா அங்கே நட்டான்ஸுன்ற ஒரு பெரிய மலை, அங்கே natanz ன்ற பெரிய மலை அடி மலைக்கடியில் உள்ள ஒரு சுரங்கங்கள் மீது கூட தாக்குதல் தொடர்றாங்க. போன வருஷம் அமெரிக்கா ஜிபியூ ஃபிஃப்டி செவன் குண்டுகள்லாம் போடப்பட்டது. Bunker buster bomb bunker buster bomb அமெரிக்காவுடைய பி ஃபிஃப்டி டூ ரக விமானங்கள் மூலம், பி டூ ரக ஸ்டெல்த் விமானங்கள் மூலம் பல விஷயம் நடந்துட்டுருக்கு. ஆனால் பல சப்போர்ட் ஈரானுக்கு இருக்குது. நிறைய சைனா சப்போர்ட் பண்ணுது, ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது, பல விஷயங்கள். Iran அணுகுண்டு தயாரிக்கிறதுல தீவிரமாக இருக்கிறதா தான் சொல்லப்படுது. அதனால் பல அணு விஞ்ஞானிகள் மொசாதால் பல விதங்களில் கொல்லப்பட்ட விஷயம் நமக்கு தெரியும். இந்த சூழலில் இப்போது அமெரிக்கா க போர்க்கப்பல் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்புறம் மற்றொரு கப்பல்லாம் இங்கே வந்துட்டுருக்கு. ஈரானை சுற்றி வளைச்சிருக்கு. அவர்களிடம் நவீன ஆயுதங்கள், ஹெல்ஃபயர் மிசைல் மற்றும் டோமஹாக் ஏவுகணைகள் பல உண்டு. ஆனால் ஈரானிடம் மிக மலிவான ட்ரோன்கள் உண்டு. இப்போ விமானங்கள் ஏவுகணைகளை விட ட்ரோன் வார்ஃபேர் தான் மிக சிறப்பாக இருக்குது. அதை தான் ரஷ்யா உக்ரைன் போரில் பார்த்துட்டுருக்கோம். டெய்லி எந்த அளவுக்கு ரெண்டு தரப்பும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்துதுன்னு. அந்த ட்ரோன்கள் மிக குறைவான விலையில் இவர்கள் பெரிய அளவில் அமெரிக்க கப்பல்களை நோக்கி ஏவக்கூடும். நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அமெரிக்காவில் சீக்கிரத்தில் Iran மீது கை வைக்க முடியுமா தெரியல. எல்லாத்தை விட அடிப்படை பிரச்சனை ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ். ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவில் உள்ள பகுதி ஸ்ட்ரைட். ஈரானுக்கும் குவைத் போன்ற பகுதி நாடுகளுக்கும் இடையே ஒரு ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ்ன்னு இருக்குது. அந்த பகுதியில் தான் உலகின் இருபது சதவீத எண்ணெய் போக்குவரத்து கப்பல்கள் நடக்க போ போக்குவரத்து இருக்குது.
சவுதி அரேபியா பல போன்ற நாடுகளிலிருந்து India, சைனா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு செல்லும் oil போகிற பாத் அதுதான். அதை Iran ரொம்ப பிரச்சனைனா மூடிவிடும். அந்த மீறி ஏதாவது oil டேங்கர் போனால் அவை மீது தாக்குதல் தொடுக்கப்படும். இந்த மாதிரி சூழலில் அப்படி நடந்தால் பெட்ரோலியத்துக்கு பெரிய தட்டுப்பாடு உலகளாக ஏற்படும். நமக்கும் பெரிய பாதிப்பு வரும். லிட்டரு இரநூறு முந்நூறுரூபா ஆகும், கிடைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தாக்குதல்லாம் நடத்த Iran தன்னை எந்த எல்லைக்கும் போகும். இதெல்லாம் தான் அமெரிக்கா Iran மீது தாக்குதல் தடுக்க கொஞ்சம் தயங்குற விஷயம். அதற்கடுத்து Israel. Israel எப்பயுமே இந்தியாவுடைய நண்பர்கள் நண்பன் தான். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அவர்கள் வாக்கு வங்கிக்காக Israel ஐ எதிர்த்தார்கள். ஆனால் இந்திரா காந்தி பீரியடில் கிளாண்டஸ்டைன், அதாவது மறைமுகமாக உறவுகள் இருந்தது. நரசிம்மராவ் பீரியட்லையும் அப்படி தான் இருந்தது, ராஜீவ்காந்தி பீரியட்லலாம். நரசிம்மராவ் பீரியடில் லைட்டாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தாங்க. வாஜ்பாய் பீரியடில் தான் முறையாக தூதரக உறவு. இப்போ Israel இந்தியாவுடைய மிக நட்புறவு இருக்குது. இப்போ நம்ம Israel கிட்ட ஆயுதங்கள் எட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடிக்கு வாங்குகிறோம். ஆயிரக்கணக்கான மிசைல்கள் பல விஷயம். ஏனென்றால் உலகின் அதிநவீன இராணுவங்களில் Israel ஒன்று. எந்நேரமும் போர்லேயே இருக்கிறதுனால அவர்களுக்கு அனைத்து வித விஷயங்களும் அவர்களுக்கு தேவையானது ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்தியாவும் அதே மாதிரி எந்நேரமும் பிரச்சனைகள்லேயே பார்த்துட்டு இருக்கோம். அதனால் நம்ம எண்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இப்போ Israel லேருந்து ஆயுதம் வாங்குகிறோம். ஒரே சமயத்தில் நம்ம Iran கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறோம், அமெரிக்கா கூடயும் மெயின்டைன் பண்ணுறோம், ரஷ்யா கூடயும் மெயின்டைன் பண்ணுறோம், Israel கூடயும் ஆயுதங்கள் வாங்குகிறோம். இப்போ போகாத குறைக்கு சைனீஸ் கம்பெனிலாம் தோக்லாம் பிரச்சனைக்கு அடுத்து இந்தியாவில் முதலீடு பல விஷயத்துக்கு தடை செய்யப்பட்டது இந்திய இராணுவ அரசாங்க கான்ட்ராக்ட்களில். ஆனால் நம்ம சைனீஸ் நிறுவனங்களுக்கும் இப்போ அந்த இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். பல விஷயங்கள் India is doing its own sovereign diplomatic policy. இதுதான் நமக்கு மிக சிறப்பு. காரணம், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக இருக்க ஜெய்சங்கர் மிக சிறப்பானவர். அவருடைய ராஜதந்திரங்கள் அப்படி தான். அதே சமயத்தில் இது போன்ற விஷயங்கள் Modi அரசு பல்வேறு விஷயங்கள் செய்வது நம் நாட்டின் நலனுக்கு தான் போகுது. அதனால தான் World Bank, World Economic Forum பல விஷயங்களை இந்தியாவுடைய G D P eight point seven six to seven percent இருக்குது. பல பேர் சொல்கிறாங்க. ராத் சைல்டு, பிளாக் ராக் போன்ற கம்பெனிகள்லாம் கூட இந்தியாவில் முதலீடு செய்கிறேன்றாங்க. ராத் சைல்டு என்பது உலகத்தின் பதினைந்து குடும்பங்களில் நம்பர் ஒன் குடும்பம், உலகத்தை கட்டுப்படுத்துகிற குடும்பம்னுவாங்க. அந்த ராத் சைல்டு ஃபேமிலி கூட இந்தியாவில் முதலீடு வருது. என்எஸ்சி அவங்களுடைய நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அவங்களுடைய ஐபிஓ இனிஷியல் பப்ளிக் ஆஃபரில் கூட அட்வைசராக ராத் சைல்டு ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தர் தான் வராரு. இவ்வாறு இருக்க நாம் மிக தெளிவாக நம்மளுடைய நாட்டிற்கு எது தேவையோ அது செய்கிறோம். அதனால் வெளிநாடுகளிலிருந்து பல உறவுகள் நம்மளுடன் வருகிறது. இப்போ யூரோப்பியன் யூனியன் கூட எஃப்டிஏ, இங்கிலாந்து கூட அந்த மாதிரி பல நாடுகள் நம்ம ஆஸ்திரேலியா கூட போட்டிருக்கோம், நியூசிலாந்து கூட போட்டிருக்கோம், கல்ஃப் கண்ட்ரிஸ் கிட்ட பல விதமாக செய்கிறோம். இது நம் நாட்டு நலனுக்கு மிக நல்லது. ஆனால் காங்கிரஸ் இது போன்ற விஷயத்தில் எல்லாம் மாய திறக்காது. சேவ் பாலஸ்தீன், பாலஸ்தீன்றதெல்லாம் மாதிரி ஒரு பேன் ஜ ஜோல்னா பை மாட்டின்ற பிரியங்கா ராபர்ட் வாத்ரா, சாரி பிரியங்கா காந்தி பார்லிமெண்ட் வந்தார்கள். அவர்களுக்கு வாக்கு வங்கி தான் பிரதானமே தவிர நாட்டின் நலன் பிரதானம் அல்ல என்பது தான் நமக்கு புரிகிறது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.